சொர்க்கம் நரகம் ரொம்ப அற்புதமான விஷயம். இப்போ சொர்க்கம் நரகம்ங்கிறது இங்கே தான் இருக்கா, இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. அது யாரும் பார்த்தது கிடையாது. சொர்க்கம்ங்கிறது இந்திராதி லோகங்கள் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நுட்பமாக நம்ம யோசனை பண்ண வேண்டியிருக்கு. அது எப்படின்னா, சொர்க்கமும் நரகம்ங்கிறது முதல்ல என்ன டெஃபினேஷன்? சொர்க்கம்னா அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், அவ்வளோதானே. சொர்க்கம்னா ஆனந்தம், சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி எல்லாம். நரகம்னா துக்கம். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆனந்தமாக இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்திலே எடுத்துக்கோங்களா, எல்லாம் வீடு ரொம்ப சந்தோஷமா குதூகலமா இருக்கு, எல்லாருடைய முகத்திலையும் சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இப்போ இது சொர்க்கமா நரகமா? சொர்க்கம் போல இருக்கு அப்படின்ட்டு சொல்றோம். அதே விஷயம், அதே வீடு, ஒருத்தவங்க மூஞ்சி ஒருத்தவங்க பார்த்துக்க முடியல, ஒரே துக்கம் துக்கம் துக்கம். ஏதாவது பேசினா சண்டை வந்தது. அவன் என்ன சொல்றான், இந்த வீட்டில் நரகம் போல இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எங்காவது போலாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ சொர்க்கம் நரகம் என்பது என்ன அமைப்பில் இருக்கு, அது யார் சொர்க்கமாக்குறாங்க, யார் நரகமாக்குறாங்க? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? அப்ப சொர்க்கம் நரகம் என்பது நாம், நம்முடைய மனம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடம், இவைகளெல்லாம் சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்தால் அது சொர்க்கம். நம்மளும் துக்கப்பட்டு அடுத்தவங்களையும் துக்கப்படுத்தணும்னா அந்த இடம் நரகம். அது பொருள்களால் மட்டும் கிடையாது. சோபா செட்டு காரு எல்லாம் இருக்கும், ஆனால் சதா சர்வகாலமும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டா முகம் இருக்கும், துக்கக்குறி இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அப்போ அது நரகம். அப்போ அதுதான் கண்ணதாசன் ரொம்ப அற்புதமா ஒரு பாட்டில் எழுதினார், சொர்க்கமும் நரகமும் நம்பசமே, நான் சொல்வதை உன்மனம் கேட்கட்டுமேன்னுட்டு. அதே மாதிரி ஆழ்வார் ஒரு பாசுரம் எழுதியிருக்கிறார், நரகமே சொர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பி. ஒரு ஹரிபஜனை செய்கிறோம், நாம சங்கீர்த்தனம் பண்றோம்னா உடனே அது எப்படி ஆயிடுது? அது எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் அது தர சரியில்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லைட் இல்லாமல் இருக்கும், ஒரு கூரை வீடாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு கண்ணனுடைய படத்தை வச்சு ஒரு பஜனை பண்றாங்கன்னு ஆனந்தமாக ஆடுறாங்க பாடுறாங்கன்னா அப்போ எப்படி அது சொர்க்கமாக தானே இருக்கும். அப்போ சொர்க்கம் நரகம்ங்கிறது எது? நம்ம வச்சிருக்கிற முறையில தான் இருக்கு. நம்ம சொர்க்கமாக்கிக்கிறதும் நரகமாக்கிக்கிறதும் நம்ம வாழுகின்ற முறை நம்முடைய மனநிலையில தான் இருக்கு. அதை தான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ படிப்பதனால நல்ல குணம் பெறலாமா? ரொம்ப அற்புதமான கேள்வி. படிப்பு அதுக்கு தானே படிக்கிறோம். அது ஒரு காலத்தில் இருந்தது. ஒரு அதாவது குணத்துக்காகவே கல்வி. படித்தவன் அற்புதமான முறையில் அறம் தெரிந்தவனாக நலம் தெரிந்தவனாக இருப்பான் அப்படின்னுட்டு. ஆனால் இன்னைக்கு படிப்பு அப்படி சொல்லித்தரதா?
அது ஒரு உஜ்ஜீவனத்துக்கான ஒரு வழியாக இருக்கிறதா, ஜீவனத்துக்கான உபாயமா இருக்கு. இது படிச்சா என்ன வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னுட்டு இருக்கு. பட் ஒரு மனிதனுடைய பண்பை கல்வி வளர்க்கிறதா? காந்தியடிகள் ரொம்ப அற்புதமா சொன்னார். ரொம்ப படிச்சவனுடைய இதயமற்ற தன்மையை பார்க்கும்போது எனக்கு ஏன் இவங்க இப்படி இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பாரதி பாட்டு எழுதுறான், உங்களுக்கு எல்லாம் தெரியும். படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் அப்படின்னு எழுதினாருன்னு சொன்னா அன்னைக்கு படிச்சவன் சூதும் வாதும் செய்தான் என்று தானே அர்த்தம். அப்ப படிப்பு அவனுக்கு பிறரை ஏமாற்றக்கூடாது, பிறருக்கு உதவ வேண்டும் என்பதை சொல்லித்தரவில்லையே. படிச்சா உயர்ந்த உத்தியோகத்துக்கு போகலாம், நாலு காசு சம்பாதிக்கலாம், எது எதெல்லாம் ஊழல் பண்ண முடியுமோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க எந்த தொழிலை எடுத்துக்கோங்க, ஒரு வழக்கறிஞர் தொழிலாக எடுத்துக்கோங்க, ஆசிரியர் தொழிலாக எடுத்துக்கோங்க, இல்லை மருத்துவ தொழிலாக எடுத்துக்கோங்க, அது எல்லாத்துலேயும் நேர்மையற்றவர்கள் அந்த அந்த படிப்பை எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்றதுங்கிறதுல தான் இருக்கிறாங்களே தவிர அதை வைத்துக்கொண்டு நல்ல விதமாக வாழ்வதோ உயர்ந்த பண்பு நலன்களோடு வாழ்வதோ அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னுட்டா இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால படிப்பு என்பது பண்பை வளர்க்கக்கூடிய ஒரு கருவி என்று எடுத்துக்கலாம். ஆனால் படிப்பு மட்டுமே வளர்க்குமா என்றால் இன்றைய கல்வி முறை அந்த நம்பிக்கையை கொடுக்கவில்லை என்றுதான் நம்ம சொல்லணும். எந்த பாசுரத்தை பாடணும்னா எல்லா பாசுரமும் ரொம்ப அற்புதமான பாசுரம். மனசு உருகி எந்த பாசுரத்தை சொன்னாலும் பகவான் நமக்கு வேண்டியதை எல்லாம் தருவான். இருந்தாலும் நிறைய செல்வம் வருவதற்கு நம்ம எந்த பாசுரத்தை சொல்லணும், யார்கிட்ட போய் முறையிடணும்? பெருமாள் கிட்ட தான் முறையிடணும். அவன் தானே திருவாழ் மார்பன், சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமியை தன்னுடைய இதயத்திலே வைத்திருக்கக்கூடியவன் யாரு? அவன் தானே. ஆனா ஒரு திருமாலை அப்படிங்கிற பிரபந்தத்துல தொண்டரடிப்பொடியாழ்வார் ஒரு அற்புதமான ஒரு பாட்டை சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே, காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம், கேட்டீரோ நம்பிமீர்கள் கருட வாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு மேல வருது பாருங்க. நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே, காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம், கேட்டீரே நம்பிமீர்கள் கருட வாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. பெருமாள் இருக்கிறார். ஒரே சுருக்கமா சொல்லணும்னா பெருமாள் இருக்கிறார், கருட வாகனத்தில் உனக்கு அருள் தரத்துக்காக நிற்கிறார், அங்கங்க கோயில நிற்கிறார், பிராட்டியை மார்பிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த குபேரனுக்கே செல்வத்தை தந்தவள் இந்த பிராட்டி தான். அந்த பெருமாள் இருக்கும்போது நீ வேற யார்கிட்ட போய் செல்வத்தை கேட்க போற? அதாவது என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப நமக்கு பணம் வேணும்னு வச்சுக்கிங்களா, யார்கிட்ட போய் கேட்போம்? பணம் இருக்கிறவங்க கிட்ட கேட்போம், பணம் தரணும் அப்படின்னுட்டு நினைக்கிறவங்க கிட்ட கேட்போம். ரெண்டு விஷயம் இருக்கு, பணம் இருக்கணும், பணம் தரணும்னுட்டு நினைக்கிறோம். இது ரெண்டும், அதாவது வாத்சல்யம் மிகுந்தவன் நமக்கு தர வேண்டும் என்று நினைப்பவன், அதே சமயத்தில் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியான மகாலட்சுமியை தன் மார்பிலே கொண்டவன், திருவாழ் மார்பன், திருவளர்ச்செல்வன், ஸ்ரீயப்பதி, இப்படியெல்லாம் சொல்றோம். அவன் என்ன பண்ணா, நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதொரு அருள் தன்னாலே. அவன் அங்கங்க பிரான்ச் ஆபீஸ் மாதிரி திறந்து வச்சானா, சகல தேவதைகளையும் படைத்தான். அவரவர்கள் ருசி பேதங்கள், தாமச ராஜச குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லதொரு அருள் தன்னாலே. நம்ம கிட்ட வராட்டி அவன்கிட்ட போய் வாங்கிட்டு போட்டுமேன்னுட்டு ராமடம் விட்டு வார் போலேன்னுட்டு ஒண்ணு இருக்கு. அம்மா கிட்ட சாப்பிட மாட்டான், கோச்சிக்கிட்டு போயிடுவான். இருந்தாலும் அம்மாவால் விட முடியாது. அதனால வேற ஒரு ஆள் அங்கே நியமனம் பண்ணி அவருக்கு வேண்டிய சோறு தண்ணி எல்லாம் கூடன்னுட்டு இவன் ஏற்பாடு பண்ணுவாளாம். அந்த மாதிரி பெருமாள் மற்ற தெய்வங்களையும் படைத்து அவர்கள் மூலமாகவாவது பெற்று நாளடைவிலே அவன் நம்மை தெரிந்து கொண்டு நம்மிடத்திலே வருவான் அப்படிங்கிறதுக்காக படைத்தான். இந்த பாட்டு கருட வாகனனும் நிற்க எப்படிங்கிறார், உனக்கு அருள் தரணும் அப்படிங்கிறதுக்காகவே அவன் காத்துக்கிட்டு இருக்கிறானே. பெத்த அப்பா அம்மா எல்லாம் செய்யறதுக்கு தயாரா இருக்கும்போது நீ ஏன் வேற இடத்துல போய் கேட்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியது. சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கிறீர்களே, எந்த இடத்துல செல்வம் இருக்கோ அந்த இடத்துல போனா கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டை நம்ம காலையிலும் மாலையிலும் மனம் உருகி பாடினோம் என்று சொன்னால் எம்பெருமானுடைய அருள் கிடைக்கும்னா என்ன, இருக்கும் வரை நல்ல செல்வங்கள் கிடைக்கும். இந்த அருள் என்பதற்கு பேருன்னுட்டு ஒரு பொருளும் உண்டு, அந்த பேரும் கிடைக்கும்.